Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எடிட்டர் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்காருங்க. அப்படி என்ன தான் ஒரு பயங்கரமான ஒரு மிஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த Mission is On அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய டைரக்டர் டீமு, அந்த நம்மளுடைய சகல பாய்ஸ் அவங்களுடைய மாஸ்க்கு, ஸோ இது எல்லாரும் போட்டு நம்ம விக்ரம் டீமில் கமல் வரும் இல்லையா, விக்ரம் படத்தில் கமல் அண்ட் then Vijay Sethupathi பக்கத்தில் ஃபேஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க வந்து போட்டிருக்காரு. ஸோ அதை வந்து இப்போ மார்னிங் வந்து டேக் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. ஸோ சம்பவம் ஆரம்பம் பயங்கரமாக. இந்த சம்பவத்துக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். Because இது ஹைட்லேயே வச்சுருக்காரு, டீம் ஒர்க்குன்னு சொல்லிட்டாரு. பட் எந்த மாதிரி ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹைட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இது சர்ப்ரைஸாக இருக்குமா, நாடகத்துக்கு ஒரு திருப்பு முறையாக இருக்குமா அப்படின்றதான் யோசிக்க. பட் இது ஒரு கிட்னாப் சீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக மாஸ்க் வச்சு சொல்லிடலாம். பட் அது எந்த மாதிரி ஆக்சுவலாக கமர்ஷியல் பர்பஸாக, I think அவங்களுடைய பிஸ்னஸ் ஓரியன்ட், அவங்கள விஜய் பண்ண போகிற அடுத்த மூமெண்ட்டாக, இல்லை விஜயோட கம்பெனி மூமெண்ட்டா அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்குது. பட் இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மூமெண்ட்டா அப்படின்னு சொல்லி, ஏன்னா சகல பாய்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுறாங்க. விஜயோட கம்பெனி அப்படின்னும் போது விஜய் மட்டும் தான் இன்வால்வ் ஆவார். பட் நிவீனும் குமரனும் இன்வால்வ் ஆகுறாங்க. பட் விஜய் நீங்கள் நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது நான் உங்களை தனியாக விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே களத்தில் இறங்கிட்டாங்களா, இல்லை எந்த மாதிரி சம்பவம் தான் பயங்கரமாக பண்ண போகிறாங்க அப்படின்னு இந்த Mission is On டைட்டிலும் கொடுத்துட்டாங்க. ஸோ ப்ராசஸில் இருக்க, வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பிடிஎஸ் எதனா கொடுத்தானா சின்னதாக ஒரு க்ளூ கொடுத்தா கூட அனுப்பி பண்ணிடலாம் இதுதான் அப்படின்றத. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கன்ஃபர்மேஷனாக வெயிட் பண்ணிருக்கேன். வந்ததுன்னா உங்களுக்கு உடனே வீடியோ போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோட் ரிவ்யூஸும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. ஷேர் அண்ட் கமெண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.